அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் துர்காதேவி உபாசகர். இப்பொழுது ஒரு ஜாதகம் பற்றி கூறுகிறேன். அதாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும் என்றால் என்ன யோகம் இருக்க வேண்டும்? சிலர் கேட்பார்கள், நான் பெரிய கோட்டீஸ்வரன் ஆவேனா, தனவந்தன் ஆவேனா என்று கேட்பார்கள். அதை சொல்ல வேண்டும் என்றால் பொதுவாக உங்கள் லக்னம் என்னன்னு பாருங்கள். அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போது நான் ஒரு ஜாதகம் சொல்கிறேன். கடக லக்னம், மகர ராசி. லக்னத்துக்கு நாலில் துலாவில் சனி உச்சம், ஆறில் செவ்வாய் ராகு, ஏழில் சந்திரன், பதினொன்றில் சூரியன் புதன், பன்னெண்டில் குரு சுக்கிரன் கேது. சரி, இந்த ஜாதகம் சாதாரண ஜாதகமா யோக ஜாதகமா பார்க்கும் பொழுது இது பெருத்த யோக ஜாதகம். அதாவது பிறப்பு இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இவர் பிறந்த பொழுது நடந்த திசை சூரிய திசை. அதே நேரத்தில் இவர் ஜாதகம் சந்திர திசை வந்தவுடன் உழைக்க ஆரம்பித்தார். படாத பாடுபட்டார். ஆம், உழைத்தார். சாதாரண உழைப்பல்ல, பெரும் உழைப்பு. அடுத்து செவ்வாய் திசை வந்தது. முன்னேற்றம் போவதற்கு ஒரு வாய்ப்பு தொழிலில் வந்தது, இரும்பு தொழில். காரணம், லக்னத்திற்கு பத்து கூடியவன் ஆறிலே குரு பார்வை, குரு மங்கள யோகம் கொடுத்து செவ்வாயை யோகத்தை செய்ய வைத்தது. அதற்கு பின் செவ்வாய் திசை முடிய, அதாவது எழுபத்தி ரெண்டுக்குள் தொழில் முன்னேற்றம், இரும்பு தொழிலில் முன்னேற்றம் கொடுத்தது. ராகு திசை வந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிட்வீன் இந்த டைமுக்குள் மில் ஓனர் ஆனார். பெரும் யோகம். எப்படி என்று பார்த்தால், ராகை குரு பார்ப்பதால் குரு சண்டால யோகம், பெரிய யோகத்தை ராகு போல் கொடுப்பார் யாரும் இல்லை, வாரி கொடுத்தது. பெரும் ஓனர், பெரும் பணக்காரர், ஆம், ஆகிவிட்டது. அதே நேரத்திலே இப்பொழுது இவருக்கு நடப்பது குரு திசை. ஆம், அந்த குரு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறு வரை நடந்தது. அந்த குருவும் பெருத்த யோகத்தை கொடுத்தது. ஆம், லக்னத்திற்கு ஆறக்கூடிய குரு பன்னெண்டில் விபரீத யோகம் கொடுத்தது. குருவோடு கேது சேர்ந்ததால் கேல யோகம் என்பார்கள். கோட்டீஸ்வர யோகம், பெரும் கோட்டீஸ்வரர் அந்த குரு இவருக்கு வாரி கொடுத்தது. ஆம், வண்டி, வீடு, வாசல், வாகனம் எல்லாம் அமைத்தது. அருமையாக பேரும் புகழோடும் இருந்தார். இப்பொழுதும் அருமையாக இருக்கிறார்.
இந்த குரு நடந்தவுடன் அவருக்கு ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி வரை சனி திசை. இந்த சனி திசை எப்படி இருக்கும்? லக்னத்திற்கு ஏழு எட்டு கூடியவன் இந்த சனி அவருக்கு லக்னத்திற்கு நான்கிலே உச்சம் பெற்று விட்டது. அது மட்டுமல்ல, குரு பார்வை, பாக்யாதிபதி குரு பார்வை பார்த்து விட்டது. கேட்க வேண்டுமா? சனி அவன் கொடுத்தால் தலைமுறை சொத்து வந்து கொண்டே இருக்கும். இவர் சேர்க்கும் சொத்து பல தலைமுறைகள் அதை அனுபவிப்பார்கள். குரு சனியை பார்த்து வசந்த யோகம் கொடுத்தது. இன்னும் பெரும் பணக்காரராக தொழிலில் சீரும் சிறப்புமாக இருப்பார். ஆம், ஆகவே ஒரு ஜாதகத்தில் யோகங்கள் இருக்க வேண்டும். யோகங்கள் இருந்தால் மட்டும் பத்தாது, குடும்ப வாழ்க்கையும் சற்று கவனிக்க வேண்டும். இவருடைய லக்கினம் கடக லக்கினம். லக்கினத்திற்கு இரண்டில் அந்த இரண்டு கூடிய சூரியன் பதினொன்னில், அதாவது பதினொன்று அந்த அளவிற்கு அருமையான இடம் இல்லை. லாபஸ்தானம் என்று சொன்னாலும் அது பாதகஸ்தானம். குடும்பத்திற்காக இவர் உழைத்து கொண்டு தான் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களால் இவருக்கு லாபம் இல்லை. அது மட்டும் நிச்சயமாக சொல்லலாம். ஆம், அந்த சூரியனோடு புதன் சேர்ந்ததால் புத ஆதித்ய யோகம். படிப்பு கம்மி, பெரிய படிப்பு அல்ல, ஆனால் அறிவில் சிறந்தவர். அடுத்து என்ன நடக்கும் என்று யூகித்து சொல்வதில் வல்லவர். அதனால்தான் இவர் அருமையாக வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே எனக்கு தெரிந்தவரை ஜாதகத்திலே யோகங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். யோகங்கள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பணக்காரர், கோட்டீஸ்வரர். நன்றி, வணக்கம்.